அனைவருக்கும் வணக்கம். Chennai IAS Academy TNPSC Group-II and 2A ப்ரிலிம்ஸில் TNPSC Unit 8 தமிழில் 11th standard இயல் 1லேருந்து 4 வரைக்கும் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் கரெக்டாக பொருந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேச்சு மொழியும் கவிதை மொழியும் எழுதினவர் இந்திரன், கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி யுகத்தின் பாடல்கள் எழுதினவர் சு வில்வரத்தினம், அதுவும் கரெக்டாக இருக்குது. நன்னூல் பாயிரம்ன்ற எழுதியவர் பவனந்தி முனிவர், அதுவும் கரெக்டாக இருக்குது. ஆறாம் திணை ஆ முத்துலிங்கம். அப்போது டி வந்து எல்லாமே கரெக்டாக இருக்குது, அனைத்தும் சரி. அதே மாதிரி யுகத்தின் பாடல் எழுதினவர் சு வில்வரத்தினம். இவர் பார்த்தீங்கன்னாக்கா யாழ்ப்பாணம், இலங்கையை சார்ந்த யாழ்ப்பாணத்தில் புங்குடுதீவில் வந்து இவர் பிறந்தார். இவருடைய கவிதைகளோட தொகுப்பை வந்து உயிர்த்தெழும் காலத்துக்காக சொல்லிட்டு 2001 தொகுத்திருக்காங்க. அதே மாதிரி நன்னூல் பாயிரன்ற எழுதின பவனந்தி முனிவர் பார்த்தீங்கன்னா தொல்காப்பியர் எழுதின இலக்கணத்தை வந்து தழுவி நன்னூல் பாயிரம்னு சொல்லிட்டு எழுதியிருப்பார். இவர் கிபி 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தவர். இந்த நன்னூல் பாயிரன்றது பார்த்தீங்கன்னாக்கா 2 இயல் இருக்குது. அதில் முதல் இயல் பார்த்தீங்கன்னாக்கா எழுத்தியல். எழுத்தியல் பார்த்தீங்கன்னாக்கா பதவியல், உயிரீற்று புணரியல், மெய்யீற்று புணரியல், உருபு புணரியல் சொல்லிட்டு 5 பகுதியாக இருக்குது. அதே மாதிரி சொல்லதிகாரம் பார்த்தீங்கன்னாக்கா 5 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. பெயரியல், வினையியல், பொதுவியல், இடையியல், உரியல் சொல்லிட்டு 5 பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க. அடுத்தது செகண்ட், கீழ்கண்டவற்றில் உள்ள தகவல்களுக்கு தொடர்புடையவர். புல்லின் இதழ்கள் உலக புகழ்பெற்ற நூலின் ஆசிரியர், கவிஞர், இதழாளர், கட்டுரையாளர்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவர் பார்த்தீங்கன்னாக்கா வால்ட் விட்மன். இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேலே குறிப்பிட்ட குறிப்புகளில் குறிப்பிடக்கூடிய அறிஞர். அடுத்து 3, திருக்குறளையும் திருவாசகத்தையும் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜியு போப் பாதிரியார் பிறந்த நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இவர் வந்து பிரான்ஸில் இருக்கக்கூடிய எட்வர்ட் ஜென்னர் தீவில் வந்து பிறந்திருக்காரு. சி தான் கரெக்டான விடை. 4 பாருங்க. 2012 முதல் தமிழர் பாரம்பரிய நாள் என பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்ற நாள் எதுன்னு கேட்டிருக்காங்க. ஜனவரி 14. 5, பல்லு 96 வகை சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. இது உலத்தி பாட்டு எனவும் அழைக்கப்படும். இது தொல்காப்பியம் குறிப்பிடும் வகையை சார்ந்தது. இது தொல்காப்பியம் குறிப்பிடும் புலன் என்ற வகையை சார்ந்தது. ஏ தான் இது கரெக்டான விடை. 6, தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. தமிழிசை இயக்கத்தின் தந்தை என்று போற்றப்படுவர் அபிரகாம் பண்டிதர் தான். இந்த மேலே குறிப்பிட்ட 3 பேருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா தமிழறிஞர்கள் தான். இவர் வந்து பதிப்பு செம்மல் சொல்லிட்டு சொல்கிறாங்க. பதிப்புலகில் வந்து பதிப்பு செம்மல் சொல்லிட்டு ஆறுமுக நாவலர் குறிப்பிடுறோம். மறைமலையடிகள் பார்த்தீங்கன்னாக்கா தனித்தமிழ் இயக்கத்தோட தந்தைன்னு சொல்கிறாங்க. சென்னிக்குளம் அண்ணாமலையார் பார்த்தீங்கன்னாக்கா வண்ணச்சிந்து வகையை சார்ந்த காவடி சிந்து அதிகமாக பாடுறதுனால இவர் காவடி சிந்தோட தந்தைன்னு சொல்கிறாங்க.
7. திராவிட சொற்கள் உள்ள மாநிலங்கள் தொடர்பாக கீழ்காண்பவற்றில் பொறுத்துக்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா மலைன்றது பார்த்தீங்கன்னாக்கா உத்தரப்பிரதேசில் இருக்கக்கூடிய வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு கரெக்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா வரைன்றது பார்த்தீங்கன்னாக்கா மகாராஷ்டிராவில் தானேயில் பயன்படுத்துகிறாங்க. 2. மாலா பார்த்தீங்கன்னாக்கா ராஜஸ்தான் அஜ்மீரில் பயன்படுத்துகிறாங்க. இது 3. அடுத்து துளு பார்த்தீங்கன்னாக்கா கோட்டோ இதில் பயன்படுத்துகிறாங்க. அப்போ விடை பார்த்தீங்கன்னாக்கா சி தான் இது கரெக்டான விடை. 8. நல்ல குறுந்தொகையில் உள்ள பாடல்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னாக்கா 401. குறுந்தொகை பார்த்தீங்கன்னாக்கா 8 தொகை நூல்கள் ஒன்று. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மிகுதியான வந்து தொகை நூல் சொல்லக்கூடிய நூல். இது பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய பல புலவர்கள் பாடினாங்க. இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொகுத்தாங்க. அதனால் இது நல்ல குறுந்தொகைன்னு சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் இதில் வந்து இருக்கக்கூடிய பாடல் வந்து உரையாசிரியர்கள் வந்து மேற்கோளாக பயன்படுத்தியிருக்காங்க. சங்க காலத்தை சார்ந்த பெண்பாற் புலவரான வெள்ளி வீதியார் வந்து 401 பாடலில் 13 பாடல்களை பாடியிருக்காங்க. அடுத்து 9. கீழ்கண்டவற்றில் சரியானதை தேர்க. தமிழ் பதிப்புலகின் தலைமகன் என்று போற்றப்படுவது சி.வை. தாமோதரனார். செகண்ட் கூற்று பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டில் நடந்த முதல் கவியரங்கம் வந்து எழில். 3 பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் எழுதப்பட்ட முதலாவது தர்க்க நூல் பார்த்தீங்கன்னா குண்டலகேசி. 4 பார்த்தீங்கன்னா எரிக்கல் என்பதன் இலக்கண குறிப்பு உருவாகன்னு கொடுத்துருக்காங்க. இதில் கொடுத்தக்கூடிய 4 கூற்றுலையுமே பார்த்தீங்கன்னாக்கா முதல் 2 கூற்று சரியாக இருக்குது. அப்போ டி தான் இது கரெக்டான விடை. மூணாவது கூற்று பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் எழுதப்பட்ட முதலாவது தர்க்க நூல் வந்து நீலகேசி. இந்த நீலகேசி பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் வாழ்த்தோடு சேர்த்து 11 பகுதிகளாக 891 பாடல்கள் எழுதியிருக்காங்க. அதே மாதிரி நீலகேசிக்கு எதிராக எழுதக்கூடிய ஒரு நூல் தான் வந்து குண்டலகேசி. அதே மாதிரி 4 பாருங்க, எரிக்கல் என்பதன் இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னாக்கா எரிக்கல், எரிகின்ற கல், கல்லை எரிகிறாங்க. அப்போ வந்து இது தொழில் பெயராக இருக்கணும். இப்போ தான் உருவகம் கொடுத்துருக்காங்க, இது தவறாக இருக்குது. 10 பாருங்க, செந்தமிழ் செம்மல் டாக்டர் ஜியு போப் தென்னிந்தியாவுக்கு வந்த ஆண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. அவர் வந்த ஆண்டு வந்து அவர் வந்து 18 வயசில் வந்திருக்காரு. அவர் வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா 1839 தான் தமிழகம் வந்திருக்காரு. 11. கீழ்கண்ட கூற்றை கவனித்து சீரா புராணத்தில் உள்ள தவறான கருத்துக்களை தேர்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கூற்று பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்தின் முதன்மையாக விளங்குகிறது, கரெக்டு தான். அடுத்து பார்த்தீங்கன்னா சீரா என்பது சீரத் என்னும் அரபு சொல்லில் திரிபு, இதுவும் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி 3 பாருங்க, நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்ற நூலை இயற்றினார். ஆமாம், உமறு புலவர், அதாவது சீரா புராணம் இயற்றிய உமறு புலவர் பார்த்தீங்கன்னா நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை என்ற நூலை எழுதியிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா 4 3 காண்டங்கள் மற்றும் 95 படலங்களையும் 5027 விருத்த படங்களையும் கொண்டது. இந்த 4 கூற்றுமே கரெக்டான கூற்று தான். ஆனால் என்னன்னாக்கா சீரா புராணம் சொல்லும்போது இந்த நபிகள் நாயகத்தின் மீது முதுமொழி மாலை வந்து எழுதின உமறு புலவர் தான். ஆனால் சீரா புராணத்துக்குள்ளே இந்த கூற்று வரல. அப்போ வந்து தவறான கூற்று வந்து 3 தான். அப்போ டி விடை 3 மட்டும் தவறாக இருக்குது.
12. 1995 பிரபஞ்சனின் வரலாற்று புதினமான வானம் வசப்படும் சாகித்ய அகாடமி விருது பெற்றது. இது யாருடைய வரலாற்று புதினம் கேட்டிருக்காங்க. இது நாட்குறிப்பு, இந்திய நாட்குறிப்பு வேந்தர், இந்தியாவின் பெப்சின்னு சொன்ன அழைக்கப்படுகிற ஆனந்தரங்கர் பற்றிய வரலாற்று புதினம் தான். இவர் பார்த்தீங்கன்னாக்கா பிரபஞ்சன் பார்த்தீங்கன்னாக்கா இவரோட இயற்பெயர் வந்து வைத்தியலிங்கம். இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புதுச்சேரியை சார்ந்தவர். இவர் வந்து கவிதை, உரைநடை, புதினம் சொல்லிட்டு தமிழ் இலக்கியத்துக்கு பெரும் பங்காற்றியிருக்காரு. 13. திராவிடர்கள் அடிப்படையில் மலைவாழ் மக்கள், திராவிடர்களை மலை நில மனிதர் என்று அழைக்கிறார் யாருனாக்கா கபில் சோலப்பில் தான் அழைக்கிறார். பி தான் கரெக்டான விடை. 14. உலகம் உண்ண உடுத்த உடுப்பாய் என்று கூறியவர் வந்து பாரதிதாசன். 15. வடமொழியில் எழுதப்பட்ட பின்கணியம் என்னும் காவியத்தை தமிழில் பாரதிதாசன் 1937 எழுதப்பட்டது எதுன்னு கேட்டிருக்காங்க. புரட்சி கவிதான். 16. அன்னம் விடு தூது கவி ஆகிய இதழ்கள் நடத்தியவர் மீ. ராசேந்திரன். 17. பாரம்பரியத்தில் வேரூன்றிய நவீன மனிதன் என்று அழைக்கப்படுபவர் தாகூர். 18. வீரத்தையும் ஈரத்தையும் மட்டும் பேசாமல் வாழ்வின் விழுமியங்களையும் பேசும் நூல் எது கேட்டிருக்காங்க? புறநானூறு. 19. காயிதே மில்லத் பற்றி பின்வருவற்றில் எது எவை தவறுன்னு கேட்டிருக்காங்க. முதல் கூற்று, தமிழக அரசில் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயித் மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார் என்று கூறியவர் அண்ணா. இது கரெக்டாக அண்ணா தான் இவரை பற்றி கூறியிருக்கார். இது கூற்று 2, இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமான மனிதன் என்று கூறியவர் தந்தை பெரியார். இதுவும் தந்தை பெரியார் வந்து காயித் மில்லத் பற்றி கூறியிருக்காரு. 3 பாருங்க, காயித் மில்லத் என்னும் அரபு சொல்லுக்கு பொருள் பார்த்தீங்கன்னாக்கா சமுதாய வழிகாட்டின்றாங்க. இதுவும் கரெக்டு. 4 பாருங்க, ஒருவர் எல்லாருக்கும் எல்லாரும் ஒருவருக்கு என்னும் பொது உடைமை நெறிய கொண்டவர். இதுதான் தவறான கூற்று. அப்போ டிங்கிறது தவறு. 20 பாருங்க, இன்சொல் விளை நில நா ஈதலே வித்தக வன்சொல் கலைக்கட்டு வாய்மை என்ற பாடல் வரியை பாடியவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முனைப்பாடி யார் தான் பாடியிருக்காங்க. ஓகே, அவ்வளோதாங்க. நன்றி. Thank you.